அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET twenty twenty four admit card. இந்த அட்மிட் கார்டு எப்போ தான் வரும் சார்? பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறோம். இந்த அட்மிட் கார்டு வந்துட்டா நமக்கு எந்த சென்டரில் எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிடும், எந்த ஊர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. So last year twenty twenty த்ரீயை பேஸ் பண்ணி பார்க்கும்போது admit card likely to be release today. கண்டிப்பாக இன்றைக்கி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. யூஸ்ஃபுல்லாக அட்மிட் கார்டு என்ன டைமில் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டூ இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ten o'clock eleven o'clock அந்த மாதிரி தான், இரவு பத்து மணி பதினோரு மணிக்கு தான் அட்மிட் கார்டு ரிலீஸ் இருந்தது. ஸோ என்ன காரணம் அப்படின்னா, அந்த லிங்க் ரெண்டு லிங்க் அல்லது மூணு லிங்க் கொடுப்பாங்க. ஸோ எல்லாருமே அட் அ டைமில் போய் அப்ரோச் பண்ணும்போது சர்வர் டவுன் ஆகும், நிறைய பேருக்கு அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ண முடியாது, எரர் வரும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்குமே அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ண முடியும், பொறுமையாக பண்ணுங்கள். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய நீட் அப்ளிகேஷன் நம்பர் என்டர் பண்ணணும், டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணணும், அதுக்கப்புறம் செக்யூரிட்டி பின் வருங்க. அந்த செக்யூரிட்டி பின் கரெக்டாக என்டர் பண்ணி போனீங்க அப்படின்னா அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ண முடியும். ஒருவேளை அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணுறதுல உங்களுக்கு எரர் வந்தால் நீங்கள் பயந்துராதீங்க. கண்டிப்பாக ஒரு two hours three hours wait பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ நான் அட்மிட் கார்டு இன்றைக்கி இரவு ஒரு பதினோரு மணிக்கு வந்துடும் எதிர்பார்க்குறோம். ஒருவேளை இன்றைக்கி வந்தால் தான் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு டைம் இருக்குங்க. இன்றைக்கி ஒன்றாந்தேதி டூ த்ரீ ஃபோர் அஞ்சாந்தேதி எக்ஸாமினேஷன். ஸோ ரெண்டு மூணு நாலு இந்த மூணு நாள் தான் இடைவெளி இருக்குது. அப்போ எந்த சென்டர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், எந்த சென்டர் போய் பார்க்கணும். ஸோ அட்மிட் கார்டு வந்த உடனே நீங்கள் டவுன்லோட் பண்ணி இமெயிலில் அட்டாச் பண்ணிக்கோங்க. பிரிண்ட் எடுங்க, ஏ ஃபோர் சைஸில் கலர் பிரிண்ட் அல்லது பிளாக் அண்ட் ஒயிட் எடுங்க. ஃபோட்டோ ஒட்ட வேண்டிய இடத்துல பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் எந்த இடத்துல ஒட்டணும், போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோகிராஃப் எந்த இடத்துல ஒட்டணும், அதெல்லாமே நீட்டாக ஃபெவிஸ்டிக் வச்சு அழகாக ஒட்டுங்க. ஸோ எந்த இடத்துல சைன் பண்ணணும், எந்த இடத்துல இன்விஜிலேட்டர் முன்னாடி சைன் பண்ணணும், இன்விஜிலேட்டர் சிக்னேச்சர், ஃபோட்டோவில் போஸ்ட் கார்டு சைஸில் left side and right side signature பண்ணணும். தம்ப் இம்ப்ரெஷனை தெளிவாக நீங்கள் அதில் ப்ளூவில் வைக்கிறதா பிளாக்கில் வைக்கிறதான்னு சந்தேகம் வரும். நீங்கள் ப்ளூலேயும் வைக்கலாம் பிளாக்லேயும் வைக்கலாம், அதெல்லாம் ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் இதெல்லாம் நீங்கள் பிரிண்ட் எடுத்து பொறுமையாக வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம எக்ஸாமினேஷனுக்கு முன்கூட்டியே என்னென்னலாம் தயார் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ பாருங்கள். அப்போது இன்றைக்கி எதிர்பார்க்குறோம் என்டிஏக்கு ஒரு ரிக்வஸ்ட், சீக்கிரமாக அட்மிட் கார்டு ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.